ஒரு வேலை செய்கிற இடத்துல டீ ப்ரொமோட் வரும், இல்லை அவன் நினைச்சு பார்க்காத இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த கும்பராசி சனி பகவான் மீனத்துக்கு போகிறார். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் போகிறார். போகும்போது இவங்க வந்து அஷ்டமத்து சனி மேக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுது, மே மாதம் ஸ்டார்ட் ஆகுது. சிம்ம ராசிக்காரங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 1.5 வருஷத்துக்கு இந்த கேது பயிற்சி ஆகிற வரலையும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பிள்ளையார்பட்டி போய் அவங்களுக்கும் 50% பிரச்சனை குறைவு, மீன ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் 50% குறைவு. இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படியே பணத்தை கொடுத்து அப்படியே நிறையா சம்பாதிக்கணும். பங்குச்சந்தை, பிட்காயின்ஸு, பல விஷயத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதில் போட்டால் அதில் அல்லலாம், அதில் போட்டால் அதில் அல்லலான்னு நிறைய ஆசைகள் தூண்டிவிட்டு அவங்க பணத்தை கப்புன்னு அழிக்குவாங்க. Chinnasalem doctor Sudha Kannan Astro TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 தான் வருட கிரகமான குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் பயிற்சி ஆகிறார்கள். அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்களுக்கு தசாபுத்தி நல்லா தசாபுத்தி இருக்குதா, இல்லை அவங்க ராசி கட்டத்தில் 12 கட்டத்தில் கிரகங்கள் அமர்வுகள் எப்படி இருக்குது, நல்ல அமைப்பு இருக்குதா, இன்றைய கோச்சார கிரகங்கள் இந்த கிரக பயிற்சி கிரகங்கள் அது நல்ல இடத்துல வருகிறதா, கெட்ட இடத்துல வருகிறதா, நமக்கு நன்மை செய்ய போகிறதா, கெட்டது செய்ய போகிறதா, இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவங்க ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர், நல்ல ஒரு ஜோதிடர்கள், அவங்க தெரிஞ்ச, அவங்களுக்கு பிடிச்ச, அவங்களுக்கு எங்கே பார்க்கணுமோ அவங்க பார்த்து தன்னுடைய ஜாதக கட்டத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்குது எல்லாம் பார்த்து தெரிஞ்சு அதுக்கு தகுந்தால் போல் நடந்து கொண்டுக்கிட்டால் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய நஷ்ட கஷ்டங்கள், எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் பண வரவு எல்லாமே சரி செய்துக்கலாம். வேலையில் எல்லா விஷயத்துக்கும் இந்த 2025 கிரகம் பயிற்சியால் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக நாடுக்கே வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், அது நல்ல விஷயந்தான். அதேமாதிரி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்து வருகிறார், அதில் அதுவும் நல்ல விஷயந்தான். அதே மாதிரியா ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்தை வருகிறார், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்து வருகிறார். இப்படி வரும்போது இந்த ராசி என்பது வந்து அன்னன்னைக்கு அவங்களுக்கு என்ன ஓட்டங்கள், அவங்களுடைய அந்த எண்ணங்கள் வந்து அந்த இது இந்த கிரகங்கள்லாம் இப்படி மாறும்போது அவங்க எண்ணங்கள், அவங்க இன்னைக்கு நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. திடீர்னு அப்படியே என்னடா தொழில் ஏதோ பாதிப்பு வரைக்கிற மாதிரி இருக்குது, வேலையில் ஏதோ பிரச்சனை வர மாதிரி இருக்குது, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை வர மாதிரி இருக்குது, ஏதோ பிஸ்னஸில் ஏதோ பிரச்சனை வர மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கே ஒரு மனத்தாட்டு வரும். அதேமாதிரி இவ்வளோ காலம் எனக்கு பிஸ்னஸ் சரியாக ஓடலை, தொழில் நல்லா ஓடலை, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, கல்யாணம் இன்னும் ஆகலை, வேலை இன்னும் கிடைக்கல, வெளிநாட்டுக்கு இன்னும் போகலை, அப்பா அம்மாட்ட ஒரு அந்யோன்யம் இல்லை, நண்பர்கள்ட்ட ஒரு அந்யோன்யம் இல்லை, பிஸ்னஸில் சரியில்லைன்னா பல பேர் இருப்பாங்க. அதேமாரி உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். நல்லா பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கட்டத்தில் கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்குதுன்னு அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அவங்களை தசாபுத்தி வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த கிரக பயிற்சி வச்சு மட்டும் நம்ம முடிவு பண்ண முடியாது. அந்த எண்ணங்கள் இருக்கும், என்னென்ன செய்யலாம் என்னென்ன பண்ணலாம்னு அப்படியே மாற்றம் வரும். ஏன் அந்த மாற்றம் வர்றது வந்து நல்லதுக்கா கெட்டதுக்கா தன்னுடைய ஜாதகத்தை வச்சு அதை பார்த்து சரி பண்ணிக்கணும். ஏன்னா இந்த 2025 அதிகமாக பாதிப்பு எதுன்னா சிம்மராசி தான். சிம்மராசினா எல்லாத்துக்கும் பாதிச்சிருமா? பாதிக்காது. அதே பாதிக்காதுன்னு சொல்ல முடியாது. சிலருக்கு பாதிச்சு ஆகணும். அது என்ன பர்சன்டேஜ்? ஒரு 25% பாதிக்குமா, 50% பாதிக்குமா, 75% பாதிக்குமா, 100% பாதிக்குமா? வேணா பாதிக்கும். ஏன்னா இந்த கும்பராசி சனி பகவான் மீனத்துக்கு போறார். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் போறார். போகும்போது இவங்க வந்து அஷ்டமத்து சனி மேக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுது, மே மாதம் ஸ்டார்ட் ஆகுது. கேது பகவானும் மே மாதம் சிம்மராசி வராரு. அஷ்டமத்து சனி அதே ஒரு பெரிய பாதிப்பு. அதுல கேது பகவான் வரை என்றா வர்றாரு. சொல்லவே தேவையில்ல, சொல்லவே தேவையில்ல. நல்லா இவ்வளோ காலம் என் ஜாலியாக ஓடிட்டு இருந்தது என் பிஸ்னஸ். நான் வேலையில் நல்லா மதிப்பு மரியாதை ஓடிட்டு இருந்தது, சூப்பராக இருந்துன்னுவாங்க, எல்லாமே நல்லா இருந்துன்னுவாங்க. வேணாம், மே மாதத்துக்கு பிற்பாடு எல்லாத்துக்கும் கஷ்டம் வரணும் வராது. எல்லாத்துக்கும் அதான் சொன்னேன், அவங்க கட்டத்தில் இன்னைக்கு ஒரு சிம்மத்தில் கெட்ட கிரகம் இருக்குதா? கெட்ட கிரகம்னா பாவ கிரகம். சுப கிரகம் இருக்குதா? குரு பார்வை இருக்குதா? தசா புத்தி நல்லா இருக்குதா? அவங்களுடைய ஏஜ் வயசு 5 வயசு 6 வயசு 7 வயசு உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்? இன்னைக்கு ஒரு 25 வயசு அவனுக்கு கல்யாணம் ஆகும்னா கல்யாண பிரச்சனை வரும். ஒரு வேலைக்கு போனா வேலை பிரச்சனை வரும். இப்படிலாம் ஒரு 35 40 வயசு உள்ள ஒரு இடம் வாங்குறான், இடத்துல பிரச்சனை வரும், சிக்கல் வரும். ஒரு வேலை செய்யற இடத்துல டீ ப்ரொமோட் வரும். இல்லை அவன் நினைச்சு பார்க்காத இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படிலாம் வரும். அப்புறமேட்டு குடுக்கல் வாங்கல, ஒரு இவ்வளோ நாள் நல்ல ஒரு அந்யோன்யமாக குடுக்கல் வாங்கல் பணம் வரவு செலவு நல்லா இருந்ததெல்லாம் இன்னைக்கு அப்படியே வரவு செலவு இதாகும். பேங்க் லோன் கட்டுறதுக்கு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாகும். ஃப்ரெண்ட்ஷிப்பில் கஷ்டமாக இருக்கும். நல்லா வெளி தெரியாத ஒரு கௌரவமாக அந்தஸ்தாக இருக்கிறதுலாம் இன்னைக்கு வெளி தடுத்து வரும். அதே மாதிரியா அரசியல் உள்ளவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அதேமாதிரி நல்லா ஒரு அரசியலில் ஒரு ப்ரொமோட்டட் வரும். அதேமாதிரி சில பேர் அரசியலில் வழக்கில் சந்திக்க நேரிடும். நல்லா நல்லா உயர்ந்த இடத்துல ஒரு பெரிய கெப்பாசிட்டி உள்ள பெரிய மனுஷன் சொல்லுவாங்க, கோடீஸ்வரன் சொல்லுவாங்க, பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்கெல்லாம் அவங்களாம் இந்த கார்பரேட் கம்பெனி உள்ளவங்களாம் நல்ல ஒரு ஒரு தொழில் பாதிக்கிற மாதிரி வரும். சில பேர் தொழில் மாற்ற மாதிரி வரும். சில பேர் சிக்கலாக மாட்டுவாங்க. அதே மாதிரியே சில பேருக்கு ஒரு உயிர் ஆபத்து வரும். உயிருக்குள்ள கண்டமே கூட வரத்துக்கு பயம் வரும். இது எப்படி சமாளிக்கின்ற எண்ணெல்லாம் வரும் இந்த சிம்மராசியில் உள்ளவங்க தான். பொதுவாக இந்த 2025 என்னை கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் வந்து எல்லாத்துக்கும் கஷ்டம்னு வராது. நான் தான் சொல்கிறேன், அவங்க ஜாதகட்ட அமைப்பை பார்த்து எச்சரிக்கையாக இருந்துக்குன்னு நான் சொல்கிறேன். முன்னெச்சரிக்கை இருந்துங்க, ஒன்றும் பண்ணாது. அவங்க என்ன நினைக்கலாம், ஒரு பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரன் பிள்ளையாருக்கு போய் நல்லா ஒரு அர்ச்சனை பண்ணிட்டாங்க. இந்த 1.5 வருஷத்துக்கு இந்த கேது பயிற்சி ஆகிற வரலையும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பிள்ளையார்பட்டி போய் அவர் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க, அல்லது காசி விஸ்வநாதர் போய் பார்த்துட்டு வரத்துக்கு சிம்ம ராசிகளுக்கு தன்னுடைய வரக்கூடிய தொழில் ஆபத்து, தன்னுடைய நஷ்டங்கள், பல பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட ரொம்ப அப்படியே குறையும், ரொம்ப ரொம்ப குறையும். அதை மன ஆத்மாத்மா வழிபாடு படணும். தன்னால் முடிஞ்சது. இந்த சன்னியாசியில் வருவாங்க, இந்த கேது பகவான்னா சன்னியாசின்னு சொல்லுவாங்க, சாமியார்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு அன்னதானம் வாங்கி கொடுங்க. ஏதோ போகிற போக்கில் இருந்தா அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. வேணாம், இந்த டாக்டர் லைன் உள்ளவங்களுக்கு, வக்கீலுங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அரசியல்காரங்களுக்கு நல்லா இருக்கும், ப்ரொமோட்டர்லாம் வரும். எதிர்பார்க்காத இன்னைக்கு பதவிகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். கீழ்மட்ட ஒரு தொண்டர்லாம் நல்லா இன்னைக்கு ஒரு பதவிகள்லாம் கிடைக்கும். கேது பகவான்னா ஒரு இயக்கம், ஒரு அரசியல் கட்சி, கூட்டம், இதெல்லாம் வந்து அதை சார்ந்து உள்ளது. வக்கீலுக்கு சூப்பராக இருக்கும், டாக்டருக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அஷ்டம் சனி இருக்குது, அது எச்சரிக்கை நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு பிரச்சனை வராது. ரெண்டாவது தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வராரு ராகு பகவான். இந்த ராகு பகவான் எங்கே வராரு? கரெக்டாக காற்று வீடு, கும்ப வீடு. அந்த வீட்டில் வரும்போது இந்த ராகு பகவான்னா எதையும் பெருசாக செய்வார். கேது பகவான் ஒரு விஷயத்தை தடை செய்வார், ராகு பகவான் அழிப்பார், உடைப்பார், இது பண்ணுவார். அதனால் வந்து ராகு பகவான் வராருன்னா ஒரு விஷயத்தை பெருசாக செய்வார். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னா ஒரு சாதாரண ஒரு மளிகை கடை வச்சு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம்னு ஆசை வரும். அவன் jathagam நல்லா இருந்தால் தாராளமாக வைக்கலாம். அதே மாதிரியா அவன் வந்து இன்னைக்கு அந்த ஜென்ம சனி வந்து மீனத்துக்கு போறாரு. ஜென்ம சனியா இருந்து ராகு பகவான் வந்து அவனுக்கு பிரச்சனை அதிகம். ஆட்டோமேட்டிக் சனி பகவான் அவரை கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போடுறாரு, ராகு பகவான் என்றாகிறாரு. அதனால 50% பாதிப்பு குறைவு. அதே மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு பாக்கியம். ஏன்னு வச்சுக்க, ராகு பகவான் போறாரு, சனி பகவான் வராரு. அதனால வந்து அங்க சனி பகவான் மீனத்திலே இருந்து ராகு பகவான் வந்து அவருக்கு பாதிப்பு. அதனால வந்து ரெண்டு பேரும் மாறதுனால அவங்களுக்கு 50% பிரச்சனை குறைவு மீன ராசிக்காரர்களுக்கும்.
ராசிகளுக்கும் 50% குறைவு. இருந்தாலும் கும்பராசிகளுக்கு எந்த ஒரு விஷயமும் பெருசாக செய்ய நினைப்பாங்க, அதிக ஆசைகள் வரும். எங்கேயாச்சும் அப்படியே பணத்தை கொடுத்து அப்படியே நிறையா சம்பாதிக்கணும், பங்குச்சந்தை, பிட்காயின்ஸு, பல விஷயத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதில் போட்டால் அதில் அல்லலாம், அதில் போட்டால் இதில் அல்லலான்னு நிறைய ஆசைகள் தூண்டிவிட்டு அவங்க பணத்தை கப்புன்னு அழிக்குவாங்க. இவங்க மாட்டிக்கிட்டு பெரிய அவஸ்தைப்படுவாங்க. அதேமாரியா உலக நாட்டுக்கு பெரிய பெரிய அணு ஆயுதம் நம்ம நாட்டிலிருந்து வாங்குவாங்க, சில போர்க்கருவிகளை விற்பாங்க. இந்த மிலிட்ரின்ஸ் இந்த அணு ஆயுத சக்தியில் அதிகமாக உற்பத்தி, புது புது கருவிகளும் உற்பத்தி ஆகும். இந்த கும்பத்தில் ராகு வந்து காற்று ராசினால விமான போக்குவரத்து, அதை நான் ராகுன்னு பாம்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ட்ரெயின் லென்த்தாக போகுது, வேகமாக போகுது, அந்த ட்ரெயின் விபத்து, நிலச்சரிவு, பூகம்பம், பெரிய மழை வெள்ளம், அணு ஆயுதம், விஷவாயு, இந்த போபால் விஷவாயு ஆன மாதிரியா கெமிக்கல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வரும். அதே மாதிரியா கிருமிகள், காற்றுனால் வர கிருமிகள் இதெல்லாம் வரும். டாக்டர் லைனுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த டாக்டர் லைனுக்கு ராகுபவன் அதிகம் சப்போர்ட் பண்ணுவார். அப்புறம் இந்த அணு ஆயுதம்லாம் இப்போ நடக்குது, வேர்ல்டு வார்லாம் பல அரசியல் தலைவர்லாம் மாற்றங்கள் வரும், பல அரசியல் தலைவருக்கு உயிர் ஆபத்தே வரும், பல விமான ஆபத்து வரும், இதெல்லாம் பல பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நாடு வந்து 2020 நல்லதும் நடக்கிறது நிறையா இருக்குது, கெட்டதும் நடக்கிறது நிறையா இருக்குது. இதெல்லாம் எச்சரிக்கையாக அவங்க பார்த்துருக்கணும். ராகு பகவான் போது துர்க்கைக்கு, காளிக்கு, சாதாரண ஒரு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க, நாய்க்கு கையால் ஒரு சோறு வீட்டில் சாப்பிட்ற நாய்க்கு கையால் சோறு போடுங்க, நல்லாயிருக்கும். மீனத்தில் சனி பகவான் வரதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகுது, அவங்க தொழில் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். அதே மாதிரியா இப்போ இந்த ராகு பகவானும் கேது பகவானும் வரத்துனால நல்லா கேட்டுங்க. சிம்மத்தில் கேது பகவான் வராரு, கும்பத்தில் ராகு பகவான் வராரு, மீனத்தில் சனி பகவான் வராரு. இந்த ராசி உள்ள காரங்களுக்கு அந்த நட்சத்திரம் நாம எழுத்துன்னு இருக்கும். அந்த நட்சத்திரம் நாம எழுத்து கொண்டவங்க அவங்கவுங்களுடைய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த தொழில் நல்லா இருக்கிறாங்களோ அந்தந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிரச்சனை வர மாதிரி தெரியும். ஏன்னா ராகு பகவானு கேது பகவான் சனி பகவான்லாம் அந்த தன்னுடைய அந்த தொழில் வந்து கொஞ்சம் அப்படி பிரேக், கொஞ்சம் அப்படி தடுமாற்றம், கொஞ்சம் இதை செய்யலாமா அதை செய்யலாம்னு எண்ணங்கள் வரும், ஒரு பயம் வரும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதே மாதிரியே அந்த மீனராசியுடைய நட்சத்திர நாம எழுத்து, கும்பராசியுடைய நட்சத்திர நாம எழுத்து, சிம்மராசியுடைய நட்சத்திர நாம எழுத்து, நாம எழுத்துல உள்ள பேர் பெரிய பெரிய கம்பெனி, அந்த கம்பெனி நேம் உள்ள கம்பெனிக்காரங்களும் அந்த கம்பெனிக்கு சில கெட்ட பேர்கள், அவமானங்கள், வேலையால் பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒரு astrology பார்த்து அதுக்குள்ள பரிகாரங்கள்லாம் ஒரு கோயிலுக்கு வழிபாடு பண்ணிக்கலாம்.
அந்த கூலிக்காரங்களுக்கு ஒரு அன்னதானம், ஒரு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு ஒரு அது கொடுத்தா அது பரிகாரமே முடிஞ்சிடுது உங்களுக்கு. இப்படி அவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள், சின்ன சலுகைகள் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தனா அது அப்படியே பெரிய பிரச்சனை அப்படியே குறைஞ்சிவிடும். ஆனால் தன்னுடைய எச்சரிக்கையாக இருக்கணும். இது வரத்துக்கு அவங்க வந்து எச்சரிக்கை இருக்கணும். இப்படிலாம் இருக்குது. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. கடகராசி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ ரிலீஃபாக போகுது. இந்த குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. ஒரு மிதுனத்துலேருந்து 5 மாதம் கழிச்சு திருப்பி கடகத்து வராரு. 10ஆம் மாதம் திருப்பி 10ஆம் மாதம் இருந்து அப்புறம் 2ஆம் மாதம் 12ஆம் மாதம் திருப்பி ரிட்டர்ன் வராரு. 3 வாட்டி குரு பகவான். அதனால் வந்து பொதுவாக மழைக்கு பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் மழை ஓரளவுக்கு உண்டு. அதேமாரி விவசாய வளர்ச்சி நல்லா இருக்கும். கரும்பு மஞ்சள்லாம் நல்லா இருக்கும். பால் உற்பத்திலாம் நல்லா இருக்கும். நிறையா பேர்த்துக்கு கல்யாணம் நடக்கும். இந்த நான் சொன்ன இந்த 3 ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ளே அவங்கவுங்க மேரேஜ் பண்ணிக்கோங்க. அது குழந்தைங்க இந்த வருஷம் அதிக பேர்த்துக்கு குழந்தை, அதுவும் ஆண் குழந்தையே கிடைக்கும். ஏதாச்சும் டவுட்டுன்னா எங்களுடைய வீடியோவில் வர அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கலாம். வாழ்க வளமுடன்.